ஆன்ம நம்பிக்கை என்பது யாது? <laughs> ஒருவன் வாழ்வில் தோன்றும் போராட்டமானது தன்னை பலமிழக்கச் செய்யும் என்றெண்ணினால் அவன் ஆன்ம நம்பிக்கை இழந்தவனாகிறான். அவன் அப்போராட்ட களத்திலிருந்து விடுபடுவதற்கு பதிலாக அதில் மூழ்குவதற்கு உபாயம் தேடுவான். ஆனால் அப்போராட்டம் தனக்கு பலத்தை தரும் என்று ஒருவன் எண்ணுவானேயானால், தேகத்திற்கு கடின தேக பயிற்சி வலுவூட்டுவதைப் போல வாழ்வின் ஒவ்வொரு போராட்டமும் அவனை உற்சாகமடையச் செய்யும். அவ்வகையில் ஆன்ம நம்பிக்கை என்பது வேறொன்றுமல்ல, நம் மனதின் நிலையே ஆகும். எதிர்கால வாழ்விற்காக பல வழிகள் இருக்கலாம். ஆனால் நல்வழியை காண்பிப்பதே ஆன்ம நம்பிக்கையாகும். சிந்தித்து செயலாற்றுங்கள்.
Krishna.